இது சொன்ன பாருங்க, நாதனா என்ன பொருள்? அனைத்திற்கும் ஆதாரம் அதான். சிவ தத்துவத்துக்கு அடிப்படை நாதம் பிந்து சாதாக்கியம் ஈஸ்வரம் சுத்த வித்தை. அதுக்கு பிறகுதான் வித்யா தத்துவம் தோன்றும், ஆன்ம தத்துவம் தோன்றும். அடிப்படை நாதம் தான். பேர்லே நாதம் இருக்கும் பொழுது அவருடைய பாட்டுல நாதம் இல்லாம இருக்குமா, இசை இல்லாம இருக்குமா? நினைச்சு பாருங்க. சொல்லிட்டு சொன்ன உபதேசம் என்ன தெரியுங்களா? சும்மா இரு, சொல் அற. முதல்ல பார், உனக்கு என்னென்ன வேலையெல்லாம் கொடுத்துருக்கேன், அப்படியெல்லாம் கொடுக்கல. பக்குவப்படலைன்னா அதோட மதிப்பு தெரியாது. முதல்ல பக்குவப்படணும். நிலத்தை உழுத உடனே போய் நடுறோமா? இல்லையே. பக்குவப்பட போடுறோமா? இல்லையா? அது போலத்தான் தாங்கி பிடிச்சார், தரையில நிறுத்தினார். ஒரே ஒரு உபதேசம் தான், மௌன உபதேசம். சும்மா இரு, சொல் அற. ஒன்றும் பண்ணாத, சும்மா இருன்னா சும்மா வேலை வெட்டிக்கு போகாம அப்படியே படுத்து கிடக்கிறது கிடையாது. மனசும் அலைபாயக்கூடாது, பேசவும் கூடாது. இந்த ஐம்புலன்களும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும். எவ்வளவு சிரமம், ஆனா இருந்தார். 12 ஆண்டுகள், 12 ஆண்டுகள் நிட்டையில இருக்கிறார் அருணகிரி சுவாமிகள். தொழுநோயால பீடிக்கப்பட்ட அவருடைய தேகம் அந்த 12 ஆண்டுகள்ல பாருங்க ஒளி தேகமாக மாறியது. அந்த பக்குவத்தை உணர்ந்தார் முருகப்பெருமான். இந்த ஆன்மாக்களினுடைய பக்குவத்துக்கு 3 உண்டு. சைவ சித்தாந்தம் சொல்லுது, சகலர், விஞ்ஞானகலர், பிரளயாகலர். இறைவன் நேரடியா வந்து யாருக்கு உபதேசிப்பானா? விஞ்ஞானகலருக்கும் பிரளயாகலருக்கும். நமக்கெல்லாம் 3 மலமும் இருக்கு. ஆணவம் உண்டு, கண்மம் உண்டு, மாயை உண்டு.